வணக்கம். இன்றைய பயணத்தில் ஒரே நாளில் நாலு கோயில்கள் கவர் பண்ணும் அப்படிங்கிற குறிக்கோளோட இப்பொழுது மூன்றாவது கோயிலாகிய பவானி சங்கமேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு எனது பயணத்தை கொடுமுடியில் இருக்கும் மகுடேஸ்வரர் கோயிலை நோக்கி நான் ஆரம்பிக்கிறேன். ஈரோடு மாவட்டத்தில் இரண்டு பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்கள். ஒன்று வந்து இந்த பவானி சங்கமேஸ்வரர் கோவில், இன்னொன்று கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவில். பவானி கோயில் பார்த்துட்டு கிளம்பும் பொழுது மணி ஒரு மணி மதியம். அதனால் ரொம்ப டைம் இருந்தது. ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கும் அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் வீட்டுக்கும் போயிட்டு ஐந்தே முக்காலுக்கு எனது பயணத்தை ஈரோடு கரூர் சாலையில் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பாதையில் கொஞ்சம் தூரம் ஃபோர் வே வந்துட்டு அதுக்கப்புறம் சிங்கிள் ரோடாக மாறுது. இப்போ நமக்கு அந்த போர்டு தெரியுது. நம்ம வந்து வலதுபுறம் திரும்பி திருச்சிராப்பள்ளி செல்லும் பாதையில் போகணும். கரூருக்கு முன்னாடியே கொடுமுடி நமக்கு வந்துடும். குளிர்காலம் வந்துட்டதுனால சீக்கிரமே இருட்டிடுது. திருச்சிராப்பள்ளி ஈரோடு அந்த ரயில் பாதையில் வந்து கொடுமுடி இருக்குது. இந்த கொடுமுடி கோயில் வந்து கொடுமுடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த ரயில்வே கிராசிங் தாண்டின உடனே கொஞ்சம் தூரத்தில் நமக்கு வந்து அந்த கோயிலுக்கு போகிற அந்த பாதை வலதுபுறம் திரும்புகிற அந்த போர்டு போட்டிருக்கோம். அதுக்குள்ளே நம்ம போனோன்னா அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் அந்த கோயிலை, மகுடேஸ்வரர் கோயிலை அடைந்து விடுவோம். அப்படியே கோயிலுக்கு போகிறதுக்குள்ளார எனக்கு தெரிந்த சில தகவல்களை நான் இங்கே பதிவிடுறேன். இது நான் வந்து கேள்விப்பட்டு படித்த தகவல்கள் தான். இதில் தவறுகள் ஏதும் இருந்தால் மன்னிக்கவும். தேவாரம் பாடிய மூவரால் பாடல் பெற்ற அருமையான ஒரு சிவன் கோயில் இந்த கொடுமுடி. இந்த கொடுமுடியோட புராண பெயர் வந்து திருப்பாண்டி கொடுமுடி அப்படின்னு சொல்கிறாங்க. புராணங்களின் கூற்றுப்படி ஒரு முறை வந்து ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட போட்டியில் இந்த மேரு அப்படிங்கிற ஒரு மலையிலிருந்து சிதறிய துண்டுகள் வந்து மணிகளாக இந்த பூலோகத்தில் விழுந்திருக்கு. அப்படி உருவாகிய அந்த மணிகளில் சிவப்பு மணி வந்து திருவண்ணாமலையாகவும், மரகத மணி வந்து முசிறி பக்கத்தில் இருக்கிற திரு ஈங்கோய் மலையாகவும், அதுக்கப்புறம் மாணிக்க மணி வந்து திருவாட்போக்கி, அதாவது கரூர் மாவட்டத்தில் உள்ள திருச்சிக்கு மிக அருகாமையில் ஐயர் மலை அப்படின்னு சொல்லுவோம், அந்த மலையாகவும், நீலமணி வந்து பொதிய மலையாகவும், கடைசியாக இந்த வைரமணி வந்து பாண்டி கொடுமுடியாகவும் உருவானதாக சொல்கிறாங்க. கோயிலுடைய முன் வாசலுக்கு வந்துட்டோம். இறைவன் பெயர் வந்து மகுடேஸ்வரர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இறைவி வந்து வடிவுடை நாயகி. இந்த கோயிலில் நான் பார்த்த ஸ்பெஷாலிட்டி எப்படின்னா, சிவனுக்கு தனி ஒரு சன்னதி இருக்குது, அது நுழையிறதுக்கு ஒரு தனி கோயில் மாதிரி ஒரு மெயின் கோபுரம் இருக்குது. அதே மாதிரி வடிவுடை நாயகி அம்மன் சன்னதி போகிறதுக்கும் தனி கோபுரம் இருக்குது. ரெண்டுமே இணையாக இருக்குது. நான் இங்கே வந்து சேரும்பொழுது மணி மாலை ஆறே முக்கால். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. அதனால் அந்த கோபுரங்கள் கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது. இருந்தாலும் நம்மளால் அந்த இரண்டு கோபுரங்களையும் உணர முடியும். இப்போ நாம் பார்க்குற திசையில் இடதுபுறம் வந்து அம்மன் சன்னதிக்கு செல்லும் அந்த முக்கிய கோபுரம் தெரியும். வலதுபுறம் வந்து சிவனுடைய சன்னதி செல்லும் அந்த கோபுரம் இருக்கும். கோயிலுக்கு முன்னாடி இருக்கும் அந்த ஒளி விளக்கு வெளிச்சத்தில் அந்த கோபுரங்கள் சரியாக தெரியல, இருந்தாலும் ஒரு நிழல் வடிவமாக நமக்கு தெரியுது. அந்த கோபுர உச்சியில் இருக்கும் அந்த ஒளி கூட நமக்கு தெரியுது. நைட் மோடில் கொஞ்சம் ஃபோட்டோஸாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டில் மாதிரி கூட எடுத்து உங்கள் பார்வைக்காக இங்கே நான் வச்சுருக்கேன். இந்த திருக்கோயிலுடைய இன்னொரு சிறப்பு வந்து இது மும்மூர்த்திகளின் தலமாகும். சிவன் மற்றும் அம்மன் சன்னதிக்கு நடுவில் திருமால் வந்து வீர நாராயணர் அப்படிங்கிற பேரில் அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி மகாலட்சுமி அன்னை சன்னதியும் இருக்குது. பிரம்மனுக்கும் தனி சன்னதி இருக்குது. இங்கே நாம் அந்த பிரம்ம தீர்த்தம் பார்க்குறோம். இந்த தீர்த்தம் வந்து பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஒரு தீர்த்தம் அப்படிங்கிறது ஒரு தொன் நம்பிக்கை. பிரம்மன் வன்னி மரமாக தோற்றம் எடுத்து இந்த தலத்தில் வந்து தவம் இயற்றியதாக நாம் ஒரு தகவல் கேள்விப்பட்டோம். அந்த மரம் தான் இப்போ பார்க்குறோம். இந்த மரம் வந்து சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான மரம். பட்டு போகிற நிலைமையில இருந்ததை வந்து மரபணு அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி அதுலேருந்து புதிய கன்றுகள் உருவாக்கி பிரகாரத்தில் வந்து நடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பிரம்மன் ஏன் வன்னி மரமாக இங்கே தவம் இயற்றினார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம் கேள்விப்பட்ட அந்த முந்தைய விஷயம்தான் புராணங்களில் கூறப்பட்ட மாதிரி சிவனுடைய அடிமுடியை தேடி பிரம்மனும் திருமாலும் வந்து போகிறாங்க. அதில் இருவரும் தோற்று விடுகின்றார்கள். அதில் வந்து பிரம்மன் வந்து பொய் உரைக்கிறதா சொல்கிறாங்க. அவர் பொய் கூறியதால் கோபப்பட்ட சிவனிடமிருந்து வெளிப்பட்ட பைரவர் வந்து பிரம்மனுக்கு ஐந்து தலை இருந்ததாக சொல்கிறாங்க. அதில் ஒன்றை அவர் வெட்டவும் பிரம்மன் வந்து இறந்த நிலையில் சாய்ந்து விடுகிறார். தன்னுடைய மகன் இப்படி சாய்ந்து கிடக்கிறத பார்த்து தாங்க முடியாத திருமால் சிவனுக்கு வந்து இங்கே பூஜை செய்கிறாரு. அந்த பூஜையில் மகிழ்ந்த சிவன் நான்முகனாக பிரம்மனை மறுபடியும் உயிர்ப்பிக்கிறாரு. அதே மாதிரி இந்த குற்றத்திலிருந்து விமோசனம் பெறதுக்காக இந்த கொடுமுடியில வந்து வன்னி மரமாக பிரம்மன் தவமேற்றதாக கூறப்படுகிறது. சிவபெருமானும் வீரநாராயணராக காட்சி அளிக்கும் திருமாலும் பிரம்மதேவனும் மூன்று பேரும் வந்து இங்கே அருள் பாலிக்கிறாங்க. கோயில் உள்ளிருந்து பார்க்குறோம். வலதுபுறம் அம்மன் சன்னதி, இடதுபுறம் சிவன் சன்னதி, நடுவில் பிரம்மன், வீரநாராயணர், மகாலட்சுமி இவங்களுக்கு தனித்தனியான சன்னதி இருக்குது. நிறைய கோயில்கள் செல்லும் பொழுது நான் பொதுவாக கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து பிரம்மன், முருகன், திருமால் இது போன்ற கடவுள்களே வந்து சிவன் கோயிலில் வழிபட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக. அதனால் கண்டிப்பாக இதை மாதிரி சிறப்பான கோவில்களுக்கு நாம் போகும்பொழுது நம்முடைய கர்ம வினை குறையும் என்பது என்னுடைய நம்பிக்கையும் கூட. இன்றைக்கு எண்ணியபடி நான்கு கோயில்களையும் இறைவனர்களால் பார்த்துட்டு என்னுடைய பயணத்தை வீட்டு நோக்கி நான் ஆரம்பிக்கிறேன்.
மேருமலை பற்றி நாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதிலிருந்து விழுந்த ஒரு மணி துண்டு தான் இந்த பாண்டி கொடுமுடி அப்படிங்கிற மாதிரி புராண தகவல் கேள்விப்பட்டோம். இதை கேட்கும்பொழுது எனக்கு இன்னொரு கோயில் ஞாபகமும் வருது. திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் இருக்கிற திருப்பைஞ்சீலி, அந்த கோயிலை பற்றியும் நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதோடைய வரலாறு படிக்கும்பொழுதும் இதே மாதிரி ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட அந்த போட்டியில் கைலாயத்திலிருந்து சிதறிய சில துண்டுகள் வந்து கோவில்களாக மாறினதாக கூறப்பட்டிருந்தது. அந்த தகவல்கள்லையும் இங்கே சொல்லப்பட்ட மாதிரியே முசிறி பக்கத்தில் இருக்கிற திரு ஈங்கோய் மலை, அதே மாதிரி ஐயர் மலை, திருவாட்போக்கி என்கின்ற ஐயர் மலை, அதை பற்றி சொல்லியிருந்தது. அதுக்கப்புறம் திருச்சி மலைக்கோட்டையும் அப்படி தான் ஃபார்ம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த தகவல் வந்து அந்த துண்டுகள் எல்லாமே கைலாயத்திலிருந்து சிதறியதாக கூறப்பட்டிருந்தது. இங்கே கொடுமுடியோட ஃபார்மேஷன்லேயும் திரு ஈங்கோய் மலை, ரத்னகிரீஸ்வரர் அதாவது ஐயர் மலையெல்லாம் கூறப்பட்டிருக்கு. ஆனால் அவைகள் மேருமலையிலிருந்து உருவானதாக சொல்கிறாங்க. அப்போது மேருமலையும் கைலாயமும் ஒன்றா அப்படின்னு தேடி பார்க்கும் பொழுது நமக்கு கிடைச்ச தகவல் வந்து மேருமலை அப்படிங்கிறது புராணத்தில் கூறப்பட்ட பிரபஞ்சத்தின் ஒரு மையப்பகுதி, அது ஒரு தங்கமலை, அங்கே கடவுள்கள் வசிக்கும் ஒரு மலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. இமயமலையில் இருக்கும் சிகரமாகிய கைலாயத்தில்தான் வந்து சிவபெருமான் வசிப்பதாக நம்பப்படுகின்றது. அப்படிப்பட்ட இமயமலை இந்த மேருமலையுடைய அடிவாரத்தில் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால் மேருமலையும் கைலாயமும் வெவ்வேறு அப்படின்னு புரியுது. இருந்தாலும் புராண தகவல்கள் படி இரண்டுக்கும் தொடர்பு இருக்கின்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே நடந்த அந்த போட்டியில் சிதறிய ஒரு துண்டு வந்து திருச்சி மலைக்கோட்டையாக உருவானதாக போட்டிருந்தது. நான் மலைக்கோட்டைக்கு போகும்பொழுது அங்கேயும் ஒரு தகவல் பார்த்தேன். இது வந்து தென் கைலாயம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த தகவலை வச்சு பார்க்கும்பொழுது அது ரெண்டுமே மேட்ச் ஆகுது. வாயு பகவான் சொல்லவே தேவையில்லை, எல்லா இடத்திலும் இருக்கிறாரு. அதே மாதிரி புராணத்தில் கூறப்பட்ட ஆதிசேஷன் அவருடைய சைஸும் ரொம்ப மேசிவாக இருந்திருக்கலாம். ஸோ மேருமலை அடிவாரம் தான் இமயமலை அப்படின்னு சொல்லும்பொழுது அவருடைய வால் பகுதிகள் இதெல்லாம் வந்து கைலாயத்தில் பட்டு துண்டுகளாக உடைந்திருக்கலாம். ஒரு கியூரியாசிட்டியில் இந்த தகவல்கள்லாம் தேடி பார்த்தேன். எது எப்படியோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான கோயில்களுக்கு வந்து செல்லும் பொழுது அங்கே நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறத ஃபீல் பண்ண முடியுது. எனது பயணத்தை நான் திருச்சி நோக்கி கண்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி தலங்கள் வந்து பார்த்து இறைவன் அருள் பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.